வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அனைவருக்கும் வணக்கம். நான் ஸ்ரீ அண்ணாமலையார் சேவா அறக்கட்டளையின் சேவகரான குரு யோகராம் பாபுஜி பேசுறேன். தினந்தோறும் Girivalam வரும் சிவபக்தர்களுக்கு ஆயிரம் பேருக்கு மூட்டு வலிக்கு சூப்பு, முடவாட்டுக்கால் கிழங்கு மூட்டு வலி சூப்பு, முடவாட்டுக்கால் கிழங்கு மூட்டு வலி தைலம், குடிக்க மினரல் வாட்டர், இட்லி, சாம்பார், சாம்பார் சாதம், தக்காளி சாதம், இது போன்ற சேவைகள் ஆயிரம் பேருக்கு தினசரி அன்னதான சேவை செய்கிறோம். பௌர்ணமிக்கு Girivalam வரும் சிவபக்தர்களுக்கும் சிவனடியார்களுக்கும் மூட்டு வலிக்கு முடவநாட்டுக்கால் மூலிகை சூப்பும் முடவநாட்டுக்கால் தைலமும் குடிக்க மினரல் வாட்டர் சேவையை சுமார் ஐம்பதாயிரத்திலிருந்து அறுபதாயிரம் பேருக்கு செய்கிறோம். இவை அனைத்துமே கடை கடையாக பிச்சை எடுத்து வந்து தான் இது வரைக்கும் செய்துன்னு இருக்கிறோம். இது இந்த காணொலியை பார்க்குற நீங்க உண்மையிலேயே நாங்கள் செய்கிறோமா அப்படின்னு எங்கள் வெப்சைட்டுக்குள்ள பாருங்கள். Arunachala T N twenty five, T N twenty five news, இந்த ரெண்டு சேனல் இருக்குது. இந்த ரெண்டு சேனல்ல பாருங்க. நாங்கள் டெய்லி செய்கிற சேவையை வீடியோ அப்லோட் பண்ணுவோம். எங்கள் ஜிபே நம்பர் தரோம், எங்களுடைய கியூஆர் கோடு தரோம், எங்களுடைய பேங்க் டீட்டெயில்ஸ் தரோம். எங்களுக்கு நீ நன்கொடை தந்தீங்கன்னா வரி விலக்கு சான்றிதழும் நாங்கள் தரோம். நல்ல சேவை வந்து உங்க கண்ணில் படணுன்றதுக்காக தான் இந்த விளம்பரம் பண்றோம். இப்போ நாம பாருங்க, அனைவருக்கும் உதவியா இருக்கும். இல்லை உங்களுக்கு யாருன்னா தேவைப்பட்டா அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.